ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி பொடி செய்யலாங்க. பருப்பு வகையெல்லாம் சேர்த்து ஒரு நாலு பருப்பு வகைங்க. உளுத்தம்பருப்பு ஒரு எழுபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கலாங்க. கருப்பாக இருந்தாலும் சரி வெள்ளையாக இருந்தாலும் சரி. கடலைப்பருப்பும் எழுபத்தஞ்சி கிராம், துவரம்பருப்பு எழுபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பும் எழுபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கலாம். வெள்ளை எள் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாங்க. தூள் பெருங்காயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. கல் உப்பு இருபத்தஞ்சி கிராம். வரமிளகாய் ஒரு இருபது நம்பர் எடுத்துக்கலாங்க. இப்போ ஒவ்வொன்றா வறுத்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்திட்டோம். கம்மியாக அனல் வச்சு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. அதிகமாக வச்சாக்க பருப்பு இதாகிடும். ஓரளவு கலர் வந்துடுச்சிங்க. அவ்வளோதாங்க, இதை எடுத்துடலாம். ஆ போதும், அவ்வளோதாங்க. இப்போ கடலைப்பருப்பு சேர்த்திட்டேங்க. அதையும் அதே மாதிரி வறுத்துக்கலாங்க. கம்மி தீயில கைவிடாமல் வறுத்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் கலர் மாறட்டும். வாசம் நல்லா கம கமன்னு வருதுங்க. அவ்வளோதாங்க, இதை எடுத்துருவோம். அடுத்ததாக துவரம் பருப்பு சேர்த்திக்கலாங்க. இதையும் அதே மாதிரி வறுத்துக்கலாங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்ல. ரொம்ப நாள் இருந்தால் கூட கெடாமல் இருக்குங்க. நம்ம கம்மியாக அனல் வைக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுங்க. கலர் மாறுதுங்க, நல்லா வாசம் வருது. எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்திட்டேங்க, அதையும் வறுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சங்க வறுத்துக்கலாம். கலர் மாறிட்டுருக்கு, நல்ல வாசம் வருது. அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். இப்போ எள்ளு சேர்த்திக்கலாங்க. இது கொஞ்சம் பொரியிற அளவுக்கு பண்ணிக்கலாங்க, வறுத்துக்கலாம். ம் ஓரளவுக்கு பொரியுதுங்க. இப்போது இப்போ நம்ம பெருங்காயமும் இதோடய சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூளும் இதை வறுக்க தேவையில்லைங்க, சும்மா அந்த அனலில் மட்டும் வச்சுட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் காரம் தூக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம உப்பையும் சேர்த்திக்கலாங்க, இதோடைய கல் உப்பையும். இந்த சூட்டில் இருந்தாவே போதுங்க, ஓரளவுக்கு சரியாக இருக்கும்.
இது மாதிரி வறுக்கும் போது நல்லா மிளகா வந்து முறிகிற அளவுக்கு ஆகிடுங்க. பொற பொறன்னு வறுத்தாச்சுங்க. இப்போ வறுத்த பொருளெல்லாம் ஆறட்டுங்க. அப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இது சின்ன ஜாரில் சேர்த்திக்கலாங்க. பாதி பாதியாக ரெண்டு டைமாக அரைச்சிக்கலாம். ரெண்டு டைம் அரைச்சாச்சுங்க. இப்போ இது வந்து பெரிய மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. ஏன்னா ஒன்றில் உப்பு காரம் கம்மியாக அதிகமாக இருக்கும். இது நம்ம ஒட்டுக்காக கொட்டி அரைச்சிட்டோமாக்க எல்லாம் ஈவனாக ஓகே ஆகிடும். அரைச்சிட்டோங்க. அவ்வளோதாங்க, பொடி ரெடி ஆயிடுச்சு. இட்லி பொடி சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.